Hi viewers, welcome to Namathu illam. Namathu illam channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய thai pongal நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் வைக்கும் நேரம், முறை, பொங்கல் சிறப்புகள் மற்றும் வழிபாடு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி வழிபட்டால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்றத பற்றியும் நம்ம வந்து பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்வதற்கேற்ப இந்த தை வந்து பிறக்கப் போகின்றது. நாம் எல்லோரும் அதை வந்து வரவேற்கும் விதமாக வீட்டில் பொ பொங்கல் வைத்து நம்ம வந்து வழிபட வேண்டும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த thai pongal திருநாள் அப்படின்றது நம்ம இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகும். இது பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகின்றது. நம்ம கிராமத்துகளில் இது வந்து வெகு சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த புது நெல் அறுவடை செய்து அந்த அரிசியை வைத்து பெண்கள் வந்து வீட்டுக்கு வீடு வெளியில் அந்த சூரிய பகவானை வணங்கி பொங்கல் வைத்து அவர்களுக்கு வந்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விழாவாகத்தான் இந்த thai pongal வந்து இருக்கின்றது. காலம் காலமாக நமது முன்னோர்கள் வந்து இதைத்தான் வந்து செய்து வந்தார்கள். ஆனால் இன்றைய நவ நாகரிக காலத்தில் வீட்டில் அந்த டவுனில் வந்து பொங்கல் வைப்பது அப்படின்றது ஏதோ குக்கரில் சும்மா சாதாரணமாக பொங்கல் வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த thai pongal ஒன்றாம் தேதி நிச்சயமாக ஒரு பானை அல்ல, சின்ன பானையாக இருந்தாலும் இரண்டு பானைகளில் அந்த மஞ்சள் கொத்து கட்டி முறைப்படி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பொங்கல் வையுங்கள். நீங்கள் விறகு அடுப்பில் வைக்காட்டாலும் பரவாயில்ல, கேஸில். ஆனால் இரண்டு பானையில் பொங்கல் வைப்பது நமது வீட்டிற்கு மிக மிக நல்லது. ஒரு பானையில் பொங்கல் வைக்கக்கூடாது. இப்போது இந்த பொங்கல் வைக்கும் நேரம் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். காலையில் ராவு காலம் யமகண்டம்லாம் வருகின்றது. அதனால் அந்த முக்கியமான நேரத்தை பார்த்து நீங்கள் வந்து பொங்கல் வைக்க வேண்டும். பதினைந்து ஒன்று இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி அஞ்சில் இருந்து ஏழு முப்பது வரைக்கும் ஒரு நேரம் வந்து இருக்கின்றது. அதற்கப்புறமா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் ஒரு நேரம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு முடிந்த அந்த உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் பொங்கல் வையுங்கள். ராகு காலம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பத்தரையிலேருந்து பன்னெண்டுக்குள்ளே இருக்குது. இந்த நேரத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பொங்கல் வந்து வைக்கக்கூடாது, அந்த பூஜைகளும் செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் இந்த காலையில் எந்த நேரத்தில் பெரும்பாலும் அந்த காலை நேர பத்தரைக்குள்ளே நீங்கள் முடித்து விடுவது அப்படின்றது சூரிய பகவானுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு வழிபாடு வந்து காலையிலே செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
இந்த தைப்பொங்கல் பார்த்திங்கன்னா கிராமங்களில் மிக விமர்சையாக ஏன் கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா, அந்த அறுவடை முடிந்து அந்த சூரிய பகவானுக்கும் அந்த கால்நடை அந்த மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் இந்த அந்த தைப்பொங்கல் வந்து கொண்டாடப்படுகின்றது. முதல் நாள் போகி பண்டிகை, தை முதல் பொங்கல் அன்றுக்கு முதல் நாள் போகி பண்டிகையாகவும், தை ஒன்றாம் நாள் வந்து அந்த thai pongal சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்வார்கள். மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த மாட்டு பொங்கல், அந்த விவசாயத்திற்காக நம்மளுக்கு வந்து உழைத்து கொடுத்த அந்த மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் மரியாதை தெரிவிக்கும் விதமாக அந்த மாட்டு பொங்கலும் வந்து வைத்து கொண்டாடுவார்கள். எல்லோருமே பார்த்திங்கன்னா சொந்த கிராமத்திற்கு சென்று இந்த பொங்கலை கொண்டு கொண்டாடுவது வழக்கம். நம்ம வீட்டில் டவுனில் இருக்கிறவங்க அப்படி பண்ண முடியாதவங்க வீட்டில் நம்ம சொன்ன மாதிரியே இரண்டு சின்ன சின்ன பானைகளில் ஒன்று சர்க்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல் அல்லது ஏதாவது கல்கண்டு பொங்கல் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்து சூரியனை வந்து வணங்கலாம். பொங்கல் வைக்கும் பொழுது அந்த பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி நமது வாழ்வில் என்றென்றும் சந்தோஷம், நிம்மதி, செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து பொங்கலை வைத்து சூரிய பகவானுக்கு படைத்து உங்களது நன்றியை தெரிவிக்கலாம். சூரிய பகவான் தெரியும் இடத்துல வீட்டிற்குள் வைத்து சூரிய பகவான் எங்கே வந்து உங்கள் வீட்டில் தெரிகிறாரோ அங்கு வந்து இந்த படையலை இட்டு நீங்கள் வந்து வழிபட்டால் உங்கள் வாழ்வு செழிக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த சூரிய பொங்கல் பார்த்திங்கன்னா அந்த சூரிய பகவானுக்கு முன்பாக வாசலுக்கு வெளியில் வைப்பதுதான் வந்து சரியான முறை. அந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதவர்கள் நமது வீட்டிற்குள் வந்து வைக்கலாம். வைத்து கண்டிப்பாக சூரியன் தெரியும் இடத்துல வச்சு தான் நீங்கள் வந்து படைக்கணும். அதே போல் உங்கள் வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் வைத்து அந்த மஞ்சள் கொத்து வந்து பானையில் பொங்கல் பானையில் கட்டி நீங்கள் வந்து பொங்கல் வைப்பது தான் சரியான முறை. இந்த தையை வரவேற்க நம்ம வந்து இப்படி தான் செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமி தா தாயாரையும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி நீங்கள் வந்து உங்கள் வழிபாட்டை முடிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் என்றென்றும் உங்கள் வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருக, செல்வ வளம் பெருக இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து பொங்கல் வைத்து இந்த வழிபாட்டை வந்து செய்து முடித்தாலே போதும். மேலும் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.